ஓம் கம் கணபதயே நமஹ. குருப்யோ நமஹ. இஷ்டதேவதா குலதேவதாப்யோ நமஹ. அன்பான kadambamchannel நேயர்களுக்கு இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். இதனைத் தொடர்ந்து வருகின்ற ஸ்ரீராம நவமி அன்று ராமபிரானை வழிபட எளிமையான சிறந்த ஒரு மந்திரம். ராமபிரான் ஸ்ரீலங்கையை நோக்கி ராவணனை எதிர்த்து போரிடச் செல்கின்றார். அந்த சமயத்தில் ராவணன் இலங்கைக்கு அவர் எவ்வாறு வருவார் என்பதனை கற்பனை செய்து கொண்டு பார்க்கின்ற பொழுது ராமபிரான் தன்னுடைய கையினால் ராம என்று எழுதிய நாமம் பொருந்திய கற்களை எல்லாம் ஹனுமத் சேவர்கள் எல்லோரும் அதனை கடலிலே போட்டு அது மிதக்கின்றதை பார்த்து அவனுக்கு ஒரு ஆச்சரியம் தாங்க முடியாமல் சொல்கின்றான், ராமனை விட ராமநாமத்திற்கு இவ்வளவு பலமா என்று யோசிக்கின்றான். அவனும் அதனை கண்கூடாக பார்த்து தெரிந்து கொள்கின்றான். ஆகையினால் இந்த ராம நவமி அன்று நாம் ராமபிரானை ஸ்ரீராம ஸ்ரீராம ஜெய் ஜெய ராம, ஸ்ரீராம ஸ்ரீராம ஜெய் ஜெய ராம, ஸ்ரீராம ஸ்ரீராம ஜெய் ஜெய ராம என்ற மந்திரத்தை அனுதினமும் பாராயணம் செய்து கொண்டு வந்தால் நன்மைகள் பல கிட்டும் என்பது சொல்லப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து ராமாயணத்தில் வருகின்ற கதாபாத்திரங்களான ராமபிரானின் தோழர்களாக இருந்தவர்களும் அவர்களுக்கு உதவி செய்த நண்பர்களாகிய அவர்களுடைய பெயர்களையும் உச்சரிக்கின்ற பொழுது நமக்கு பாபங்கள் போகும் என்பது சாஸ்திரங்கள் சொல்லப்பட்டுள்ளது. அந்த வகையான வகையிலே ஸ்ரீராமஞ்ச ஹனுமந்தம் சுக்ரீவம் ச விபீஷணம் அங்கதம் ஜாம்பவந்தம் ச ஸ்மிருத்வா பாப்பை பிரமுச்சதே. இவ்வாறு சொல்லப்படுகின்ற மந்திரத்தை அனுதினமும் பாராயணம் செய்தால் சகலவிதமான பாபங்களும் போகும் என்பது சாஸ்திரமாகும். இந்த மந்திரத்தின் பொருள் ஸ்ரீராமம் ராமன், ஹனுமந்தம் ஹனுமார், சுக்ரீவம் சுக்ரீவன், விபீஷணம் விபீஷணன், அங்கதம் அங்கதன், ஜாம்பவந்தம் ஜாம்பவான் ஆகிய 6 நாமாவளிகளை ஸ்மிருத்வா நினைக்கின்றவர்களுக்கு அன்றாடம் செய்கின்ற பாபங்கள் போகும் என்பது சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. இதை எல்லோரும் அனுதினமும் இந்த ஸ்ரீராம நவமி முதல் சொல்லிக்கொண்டு வந்தால் ராமபிரானின் பரிபூர்ணமான அருளை பெற வேண்டுகிறோம். நன்மைகள் ஏற்படும் என்பது சொல்லப்பட்டுள்ளது. நன்றி, வணக்கம்.